இந்த ஒரு பொடியை இட்லி மேலே தூவி கொடுத்தீங்கன்னா கூட போதுங்க, உங்கள் பசங்களோட ஹீமோக்ளோபின் லெவல் வந்து கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும். ஒரு டைம் இந்த பொடியை வீட்டில் செஞ்சு பாருங்கள். வாங்க அந்த பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எப்போவுமே ஏதாவது பொடி அரைக்கிறோம் அப்படின்னா இரும்பு கடாய் யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் அதோட சத்தும் சேர்ந்து கிடைக்கும். ஒன்றரை கப் வந்து கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா பொன்னிறம் ஆகுற வரைக்கும் ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. மீடியம் ஹீட்டில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. அதை ரோஸ்ட் பண்ணி எடுத்துட்டு ஒரு கப் கடலைப்பருப்பு, அதையுமே மீடியம் ஹீட்டில் வச்சு நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். அந்த கடலைப்பருப்பு நல்லா ப்ரௌன் கலராக ஆகுற வரைக்கும் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் பொடியோட டேஸ்ட் வந்து நல்லா கிடைக்கும். நல்லா ப்ரௌன் கலர் ஆகுற வரைக்கும் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. பொட்டுக்கடலை ஆல்ரெடி ஃப்ரை ஆனது தான், இருந்தாலும் நம்ம சூடு ஏற்றிக்கலாம். கொஞ்சமாக ஒரு ரெண்டு நிமிஷம் போல் அதை நல்லா சூடாக்கி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் முக்கியமான பொருள் நிழல்லையே காய வச்ச முருங்கைக்கீரை. முக்கியமாக சொல்கிறேன், நிழலில் காய வைங்க. வெயிலில் காய வச்சிங்கன்னா அதோட சத்து எல்லாமே போயிடும். முருங்கைக்கீரையை வாஷ் பண்ணி ஒரு ஒரு நாள் ஃபுல்லாக ஃபேன் காற்றுலேயே வச்சு காய வச்சு எடுத்திருக்கேன். அதோட சத்து ஃபுல்லாக கிடைக்கிறதுக்காக. அதை வந்து நல்லா இது வந்து ஃப்ரை பண்ணணுன்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் சூடானா போதும். சூடானதுக்கப்புறம் அதையும் எடுத்து வச்சுக்கலாம். அதோட ஒரு நாலஞ்சு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். அதுவும் நல்லா வறுக்கணும். நல்லா வெறும் சட்டியில் போட்டு வறுக்கும்போது அது நல்லாவே வறுபட்டுரும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஒரு இருபது காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுத்துக்கலாம். ஏன்னா ஹீட்டு வந்து கம்மியாகவே வச்சுக்கோங்க. ஏன்னா சீக்கிரம் கருகிருச்சுன்னா ஃபுல்லாக பொடியுமே கருகுன ஸ்மெல் வந்துடும். நல்லா ஒரு இருபது பல் நாட்டு பூண்டு அதையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் சேர்த்து காய வச்சுக்கோங்க. காய வச்சதுக்கப்புறம் மிக்சியில் மாற்றி அரைங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிக்கோங்க. அரைச்சதுக்கு அரைக்கும்போது உப்பும் பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ஏர்டைட் பாக்ஸில் மாற்றி வச்சுட்டிங்க அப்படின்னாலே போதும். மூணு மாதம் மூணு மாதம் இல்லை ஆறு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. இதை வந்து குட்டி குட்டியாக இட்லி ஊற்றி அதில் மேலே போட்டு த கொடுத்தீங்க அப்படின்னாலே பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்குமே ரொம்ப பிடிக்கும். எல்லாருக்கும் ஹெல்த்தியும் கூட.